Tube Tamil வணக்கம். ஐரோப்பாவில் ஓர் அரசியல் புயல் வீசிக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையும் அதில் ஏற்பட்ட முறிவும் மேற்கு நாடுகள் சந்தித்த ஏமாற்றமும் அதிர்வலைகளாக இருக்கின்றது. முதலாவதாக இது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற ஆய்வுகளும் செய்திகளிலும் காணப்பட்ட முக்கியமான கருத்துரைகளை மட்டும் தொகுத்தெடுத்து தருகின்றது இந்த செய்தி. முதலாவதாக வெளியாகி இருக்கின்ற ஒரு கட்டுரையில் புற்றின் ஒரு கேஜிபியினுடைய பழைய உளவாளி டொனால்ட் ட்ரம்ப் விரும்புவது மிகப்பெரிய பொய்யான கனவாக இருந்தாலும் அதை அவர் காதில் தானும் சேர்ந்து ஊதுவது போல ஊதி அவரை தன்னுடைய பக்கமாக கொண்டு வருவதில் பழைய கேஜிபி உளவாளி வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று எழுதியிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவருக்கு பல கற்பனைகள் இருக்கின்றன. முதலாவது, தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தரப்பட வேண்டும் என்ற ஆசை அவரை வாட்டிக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவது, ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களும் உலக தலைவர்களும் ஒரு வீட்டு விற்பனை வியாபாரியாக இருந்த காரணத்தினால் இவருக்கு அரசியலே தெரியாது என்று வெளிப்படையாக பேசாவிட்டாலும் கூட தமக்குள் பேசிக்கொள்ளுகின்ற செய்திகள் டொனால்ட் ட்ரம்பின் காதிற்குள் இருக்கின்றது. எனவேதான் டொனால்ட் ட்ரம்ப் இதை எல்லாவற்றையும் மாற்ற வேண்டுமாக இருந்தால் தான் உக்ரைன் பிரச்சனையிலும் காசா பிரச்சனையிலும் இவர்களினால் முடியாத தீர்வை எட்டி தொட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். இந்த ஆசைகளை அவர் நிறைவேற்றுவார் என்று ரஷ்ய அதிபர் அவருக்கு கூறியிருக்கின்றார். பதவியேற்ற ஒரு குறுகிய காலத்திலேயே இவ்வளவு பெரிய காரியங்களை எல்லாம் நடத்தி முடித்த அமெரிக்க அதிபர் யாராவது இருக்கின்றார்களா என்றால் இல்லவே இல்லை, அது நீங்களே தான் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு கூறியிருக்கின்றார். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய ஆனந்தம் அடைந்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் மீது தடைகளை விதிப்பேன் என்பதை கூட அந்த மலாரடிப்பில் அவர் மறந்து போய்விட்டார். இப்படியான விடயங்களை அவருக்கு தொலைபேசியிலும் நேரடியாகவும் காதில் கூறியபடியே அவருக்கு இணையாக செங்கம்பள விரிப்பில் நடந்து வந்த ரஷ்யாவினுடைய சோவியத்தினுடைய பழைய கேஜிபி உளவாளியும் இன்றைய ரஷ்ய அதிபருமான புட்டின் அமெரிக்க அதிபருக்கு இணையானவர் தான் தான் என்பதை உலக அரங்கில் நிறுவிவிட்டு விமானத்திலேறி சென்றிருக்கின்றார். இது அமெரிக்காவிற்கு ஏற்பட்ட தோல்வி, அதுபோல ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்பட்ட தோல்வி. அரசியல் விரிவுரையாளர் ராபர்ட் கெல்லி இது பற்றி கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் இலகுவாக ஏமாந்து போகக்கூடிய ஒரு பலிக்கடா, இதை எப்படி அரசியல் அரங்கில் பலிக்கடா ஆக்குவது என்பதை புட்டின் நன்கு உணர்ந்து இப்பொழுது அதை பலிக்கடாவாக மாற்றி இருக்கின்றார். இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் சறுக்கலாக இருக்கின்றது. புட்டினை பொறுத்த வரையில் அவருக்கு எத்திக் கிடையாது, அதுபோல கர்மா கோட்பாடும் கிடையாது.
யாரை ஏமாற்றினாலும் எது செய்தாலும் அதிகாரத்தின் உச்சியில் இருந்து தான் நினைப்பதை செய்வது மட்டும்தான் சரியான பிரபஞ்ச ஒழுங்கு என்று நினைக்கின்ற ஒருவர், அதனால் அவர் எதையும் செய்வார், எதையும் சொல்வார், அது பற்றி அவருக்கு எந்த கவலையும் இல்லை என்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் பைபிளை தூக்கி வைத்திருக்கின்றவரினால் அந்த ஏமாற்று வித்தையை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது இதன் பொருளாகும். எப்படி தன்னுடைய காலில் தடக்கிய புல்லை சட்டியில் போட்டு வறுத்து அதை நீரோடு கலந்து குடித்தான் சாணக்கியன் என்று கூறுவார்கள். அந்த சாணக்கியனை விட மிகப்பெரிய சாணக்கியனாக வந்திருக்கின்ற ரஷ்ய அதிபரை டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்களினால் சரியாக அடையாளம் கண்டு அவரை படிமானத்தில் கொண்டு வருவது இயலாத காரியம். டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சனுடைய குரல் வெளியாகி இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், ரஷ்யாவையும் ரஷ்ய அதிபரையும் கையாள்வது மிக மிக கடினம் என்று கூறுகின்றார். அதேவேளை மிகவும் பாமரத்தனமாகவும் சிறுபிள்ளைத்தனமாகவும் தான் மட்டும் அதிகாரத்தில் இருந்திருந்தால், அதாவது ஜோ பைடன் இருந்த காலத்தில் இருந்திருந்தால் ரஷ்யா உக்ரைனை தாக்கி இருக்காது, இப்படி ஒரு போரே நடந்திருக்காது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஜோ பைடன் இருந்தபடியால் தான் அது நடந்தது என்றும் தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இப்படி கூறுவதை ரஷ்ய அதிபர் சரியென்ற சரி என்று பாராட்டுகின்றார். இதனுடைய பொருள் என்ன? ரஷ்ய அதிபரனுடைய நிகழ்ச்சி திட்டம் வேறு, யார் அதிகாரத்தில் இருந்தாலும் அவர் இந்த தாக்குதலை செய்துதான் இருப்பார் என்பதே உண்மையாகும். ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பை உசுப்பேத்தி விட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இல்லையாக இருந்தால் போரே நடந்திருக்காது என்று அவரை நம்ப வைப்பதில் ரஷ்ய அதிபர் அபார வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று எழுதுகின்றார்கள். எனவே ரஷ்ய அதிபர் நடத்தி கொண்டிருக்கின்ற போர் முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு எதிரான போர் என்பது போல ஒரு காட்சி படிமம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் தேர்தலில் தோல்வியடைந்த பொழுது மோசடி காரணமாகவே தோல்வியடைந்தேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்ல, அப்படியேதான் அது சரியென்ற சரி, நீங்கள் தான் வென்றிருக்க வேண்டும், ஆனால் ஏமாற்றி விட்டார்கள் என்று ரஷ்ய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு சாதகமாக தன்னுடைய சங்கை எடுத்து ஊதியிருக்கின்றார். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் அகமகிழ்ந்து விட்டார். தன்னை உண்மையில் ஆதரிக்கக்கூடிய ஒருவர் ரஷ்ய அதிபர் தான் என்றும் அவர் ஒரு ஸ்மார்ட் பர்சன் என்றும் அவரை பாராட்டியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை கையாளுவதில் மிகவும் திறமைசாலி என்று ஹொலந்து நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் மார்க் ரூட்டை நேட்டோவினுடைய செயலாளராக ஆக்கினார்கள். அவர் டொனால்ட் ட்ரம்ப் தான் இந்த உலகத்தின் தந்தை என்று ஏவி விட்டார். அதை கேட்ட டொனால்ட் ட்ரம்ப் அகமகிழ்ந்து என்னுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டது மார்க் ரூட் தான் என்றும் கூறியிருந்தார். ஆனால் மார்க் ரூட் இப்பொழுது தலையை தலையை அடித்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை. தன்னை வென்ற ஒருவர் ரஷ்யாவில் இருந்திருக்கின்றார் என்பது மார்க் ரூட்டினுடைய சிக்கலாக இருக்கின்றது. அவர் தந்தை என்றார், இவர் தந்தைகளுக்கெல்லாம் தந்தை டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று கூறி தன் மீது வர இருந்த தடைகளையும் நிறுத்தி போரையும் நிறுத்தாமல் தன்னுடைய எண்ணங்களை நிறைவேற்றி போர்க்குற்றமும் இல்லாமல் அமெரிக்காவினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒருவராக ரஷ்யாவில் இன்று வெடிகொளுத்தி கொண்டாடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி ஒன்றுமே கொடுக்காமல் எல்லாவற்றையும் எடுத்து சென்றிருக்கின்றார் ரஷ்ய அதிபர். ஒரு கட்டுரை சொல்லுகின்றது, டாம் குரூஸ் நடித்த ஜெர்ரி மெக்ரி என்கின்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்தது. இந்த திரைப்படத்தில் தன்னுடைய காதலியை பார்த்து டாம் குரூஸ் கூறுவார், என்னை நீ முழுமையாக்கி விட்டாய் என்று. அதாவது ஒன்றுமே இல்லாமல் இருந்தவன் உன்னை காதலித்த பின்னர் முழு மனிதனாகிவிட்டேன் என்று கூறுகின்ற அந்த டயலாக் காதலர்கள் இளையோரிடையே அக்காலத்திலே பிரபலம் பெற்றிருந்த டயலாக். அது ஒரு பத்தாம் பசலித்தனமான டயலாக். ஆனாலும் மக்கள் மன்றில் அது பெருமளவில் எடுபட்டிருந்தது. அதுபோலத்தான் விளாடிமிர் புட்டின் என்னை நீ முழு மனிதன் ஆக்கிவிட்டாய் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்லக்கூடியவாறு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் பேச்சுவார்த்தையில் தீர்வு காண்பார் என்று ரஷ்ய அதிபர் அமெரிக்காவில் வந்து இறங்கி இருப்பது டொனால்ட் ட்ரம்பை முழுமையாக்குகின்ற வேலை என்று அவர் கருதி இருக்கின்றார் என்று டாம் குரூஸின் திரைப்படத்தினுடைய வாசகத்தை சொல்லி வெளியாகி இருக்கின்றது. இந்த இடத்தில் தமிழில் இதற்கு ஏதாவது உதாரணங்களும் கதைகளும் இருக்கின்றதா என்றால், விவேக சிந்தாமணியில் ஒரு பாடல் இருக்கின்றது. அங்கே ஒரு பேயும் அல்லது வேதாளமும் இன்னொன்று கழுதை. கழுதை பாடிக்கொண்டிருக்க பேய் பயங்கரமான நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கும். அப்பொழுது அந்த பேய் சொல்லும் கழுதையிடம், மாமா உன்னை போல பாடக்கூடிய ஒருவன் இந்த உலகத்தில் இல்லை என்று. அப்பொழுது கழுதை சொல்லும், மருமகனே உன்னை போல ஆடக்கூடிய ஒருவன் இந்த உலகத்தில் இல்லை என்று கழுதை சொல்லும். இந்த இருவருடைய அபசுர காட்சிகளை உலகம் பார்ப்பது போலத்தான் இன்றைய உலகம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று விவேக சிந்தாமணி பாடல் கூறுகின்றது. அதுபோலத்தான் மாமா உன்னை போல ஒருவன் இந்த உலகத்தில் இல்லை என்று ரஷ்ய அதிபர் கூற, மருமகன் உன்னை போல ஒரு நடனக்காரன் இந்த உலகத்திலே இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூற, அன்றைய விவேக சிந்தாமணியினுடைய கழுதையும் பேயும் ஆடிய கூத்து தான் இன்று நினைவுக்கு வருவதாக இருக்கின்றது என்பது நல்ல வேளையாக அமெரிக்க ஐரோப்பிய ஊடகவியலாளருக்கு Tamil தெரியாத காரணத்தினால் தெரியாமல் இருந்தது. இல்லையேல் அவர்கள் இந்த பாடலைத்தான் போட்டு தலையங்கம் தீட்டியிருப்பார்கள். இந்த நிலையில் டொனா இந்த இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கி, நேட்டோவினுடைய செயலர், பிரிட்டன் பிரதமர், பிரான்சிய அதிபர், ஜெர்மனிய சான்சலர் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் உர்சுலா வொண்டர்லைன் ஆகியோருடன் ஒரு மணி நேரம் பேசி ரஷ்ய அதிபர் என்ன சொன்னார் என்று கூறியிருக்கின்றார். பல புள்ளிகளில் இணக்கம் ஏற்பட்டிருக்கின்றது, ஆனால் முக்கியமான பெரிய புள்ளியில் இணக்கம் ஏற்படவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இணக்கம் ஏற்படாவிட்டால், யுத்த நிறுத்தம் ஏற்படாவிட்டால் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிப்பேன், ரஷ்ய அதிபர் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கின்றார் என்று கூறியதையெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் எப்படி மறந்தார் என்று தெரியாமல் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் தலையை தலையை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திங்கட்கிழமை அன்று செலன்ஸ்கி அமெரிக்கா புறப்படுகின்றார் அமெரிக்க அதிபருடன் பேசுவதற்காக. அதேவேளை நீதியான தீர்வை எட்டி தொடாமையால் ரஷ்யாவிற்கு எதிரான புதிய தடைகள் தயாராகின்றன என்று ஐரோப்பா அறிவித்திருக்கின்றது. அமெரிக்கா கூறுகின்றது, உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி உண்டு, நேட்டோவில் அங்கத்துவம் இல்லை என்று கூறியிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அதேவேளை ரஷ்யா இனி தனிமைப்பட்ட நாடல்ல, அமெரிக்காவுடன் சேர்ந்து நிற்கின்றது, சீனாவுடன் சேர்ந்து நிற்கின்றது, இதைவிட உங்களுக்கு என்ன வேண்டும் என்று ரஷ்ய மக்களை கேட்டபடி ரஷ்ய அதிபர் ரஷ்யாவில் இறங்கியிருக்கின்றார். இதுதான் நடைபெற்ற சம்பவம். மதியம் வரையானது. இப்பொழுது டென்மார்க்கில் இருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் இன்று தேர் உற்சவம் நடைபெற்றிருக்கின்றது. அதில் எடுக்கப்பட்ட காணொளிகளை இங்கு தருகின்றோம்.